அந்த கவின் அந்த பெண்ணை காதலிக்கும் போது எவ்வளோ கனவுகளோட இருந்திருப்பான், எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு எவ்வளோ ஆசைகள் வச்சிருப்பான். அவனை இழந்துட்டு அவங்க அம்மா அப்பா எவ்வளோ ஒரு வலியை கொடுத்துருப்பாங்க. இந்த இறப்புங்கிறதுமேங்க ஒரு இயற்கையா வருதுல்ல. நம்ம ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டோம் இல்லை நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்க அப்படின்னா அந்த வலிகள் வந்து மனசளவுல ஓரளவுக்கு ஏத்துக்க முடியும், சரி ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு. ஆனா ஒரு உயிர் ஒருத்தவனால வலுக்கட்டாயமா எடுக்கப்படுது அப்படின்னா அந்த வலியை யோசிச்சு பாருங்களேன். இப்படி கவினை கொன்னுட்டு தன்னோட ஜாதி வெறிய வளர்க்கறதுல அப்படி என்ன இருக்குன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லைங்க. சரி ஓகே, அந்த பையனை நீ வெட்டிட்ட, வெட்டி உன் ஜாதி பெருமை நீ காட்டுறேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஒரு செயலை செஞ்சுட்ட. இப்ப அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கொலை பண்ணி ஜெயிலுக்கு போன அந்த அண்ணனை நினைச்சு வருத்தப்படுவாளா, இல்ல தன்னுடைய வாழ்க்கையை இவன் கூட தான் தொடங்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கவினோட இறப்பை நினைச்சு வருத்தப்படுவாளா, இல்ல அவளோட அவ எப்படி அந்த பெண் எப்படி இருப்பான்னு கொஞ்சமாவது யோசிச்சிருப்பானா அவன் அண்ணன்? அவன் அண்ணன் எப்படி யோசிச்சிருப்பானாட்டுக்கு இவளை கொன்னுட்டா எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு. கவினை நீங்க கொன்னுட்டீங்க, அந்த பெண்ணை உயிரோட வச்சிருக்கிற பிணமா தான் நீங்க வச்சிருக்கீங்க. அந்த பெண்ணை வேற யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த பெண் இதெல்லாம் மறந்துடுவான்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதெல்லாம் மறந்து சந்தோஷமா வாழ்ந்துருவான்னு நினைக்கிறீங்களா? எப்படிடா உங்களுக்கு இந்த மனசு வருது? எனக்கு சுத்தமா ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. அந்த ஒரு ஜாதியை வச்சு ஒரு மனுஷனை பிரிச்சு பாக்குறது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் தெரியுமா? ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட பழகும் போது அவன் நமக்கு உண்மையா இருக்கிறானா, நல்லவனா இருக்கிறானா, அவ்வளவுதான்டா, அது போதும். அதை விட்டுட்டு அவன் நம்ம சமூகத்தை சார்ந்தவன் தானா அப்படின்னு பாக்குறது எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பாரு. நாமளும் மனிதன், அவனும் மனிதன். ஆனா ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தால எவ்வளவு கேவலமா நம்ம நடந்துக்கிறோம். அந்த பெண் அந்த பையனை காதலிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த பெண்ணை ஏதாவது சொல்லி நீங்க தடுத்திருக்கலாம், இல்ல வீட்டிலே போட்டு அடைச்சிருக்கலாம், இல்ல வெளியூருக்கு அனுப்பியிருக்கலாம், என்னமோ பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒரு பையனோட உயிரை எடுத்து தான் அந்த பெண்ணுடைய காதலை நீங்க பிரிக்கணும்னா உங்களை விட கேடுகட்ட ஜென்மம் அந்த உலகத்திலே இல்லை. அந்த உயிர் போகும்போது அந்த அந்த வலி அது எப்படி எனக்கு புரியவே இல்லை. ஒரு மனுஷனோட உயிரை எடுக்கிறதை விட இந்த ஜாதி எனக்கு முக்கியம் அப்படின்னு யோசிக்கிறது எனக்கு அது எந்த மனநிலையில எப்படி அவன் சகிச்சுக்கிறானே புரியல. அந்த பெண்ணோட அண்ணன் கவினை வெட்டும் போது அவன் எவ்வளவு வலியை அனுபவிச்சிருப்பான். அந்த வலியை வந்து நம்மளால யோசிக்கவே முடியல. நீங்க யோசிச்சு பாருங்களேன், தெரியாம நமக்கு அடிபட்டாலோ இல்லை தெரியாம நம்ம எங்கேயாவது வெட்டிக்கிட்டாலோ நமக்கு அது வந்து அவ்வளோ வலி இருக்கு. ஆனா அந்த பெண்ணோட அண்ணன் அந்த ப- கவினை வெட்டும் போது எவ்வளோ வெறியில வெட்டியிருப்பான், எவ்வளோ துடி துடிச்சிருக்கான் அந்த உயிர். அந்த உயிர் போனதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு காரணம் அப்படி இருந்தா கூட பரவாயில்லடா, காதலிச்சேன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த உயிர் இந்த உலகத்துல இல்லாம போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் அந்த ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை, அந்த பார்வை என்னைக்கு நீங்க மாத்த போறீங்கன்னு எனக்கு தெரியல.